Cutlet எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இந்த சிக்கன் கட்லெட் செய்கிறதுக்கு கால் கிலோ சிக்கன் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், இந்த கா இரநூத்தம்பது கிராம் சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, இதெல்லாம் போட்டு குக்கரில் ப்ரெஷர் குக் பண்ணிக்கோங்க. அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. விசில் விட்டு எடுத்து அந்த எலும்பு எல்லாத்தையும் எடுத்துட்டு வெறும் சிக்கனை மட்டும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அது ரெடி ஆனதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் சூடானதும் அதில் கொஞ்சோண்டு சோம்பு, தாளிக்கிற அளவுக்கு கொஞ்சோண்டு சோம்பு போட்டு, சோம்பு பொரிஞ்சதும் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுக்கோங்க. அதையும் இதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் மூணு பச்சை மிளகா அதையும் பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கட்லெட் அப்படிங்கிறதுனால நம்ம குட்டி குட்டியாக நறுக்கி போடணும். வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையுமே சின்ன சின்னதாக நறுக்கி போடுங்க. அதையும் சேர்த்து வதக்குங்க. கண் வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா அதில் ஒரு டீஸ்பூன் வத்தல் பொடி. உங்களுக்கு வத்தல் பொடி பிடிக்கலை அப்படின்னா கூட ரெண்டு பச்சை மிளகாயை குட்டி குட்டியாக நறுக்கி இதோட சேர்த்துக்கிடலாம். இதெல்லாம் கலந்ததுக்கப்புறம் இதில் கொஞ்சோண்டு மிளகுத்தூள். சிக்கன் ஐட்டத்துலேயே நம்ம மிளகு பொடி சேர்த்தோன்னா அது நல்லது தான். அதனால் இதில் கொஞ்சோண்டு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் வதங்கினதுக்கப்புறம் அதில் கருவேப்பிலை அதையும் பொடிசாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. பெருசு பெருசாக இருந்தால் நம்ம கட்லெட் உருட்டுறதுக்கு வராது. அதனால் எது போட்டாலும் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இதிலே கேரட்டு கூட குட்டி குட்டியாக நறுக்கி போட்டுக்கலாம், இல்லைன்னா துருவி சேர்த்துக்கிடலாம். எல்லாம் வதங்கினதுக்கப்புறம் அதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாகவும் போடலாம், இல்லைன்னா இஞ்சியையும் பூண்டையும் துருவியும் நம்ம சேர்த்துக்கலாம். இஞ்சியும் பூண்டையும் துருவி சேர்க்கும் போது நம்ம சோம்பு போட்டோம்ல அப்போவே போட்டுடணும். இஞ்சி பூண்டுனா நம்ம காய் வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் போடலாம், வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம்.
அது வதங்கினதுக்கப்புறம் நம்ம சிக்கனை வேக வச்சு எடுத்தோம் பாருங்கள், அதை சின்ன சின்னதாக கையை வச்சு லைட்டாக உதுத்து அதையும் சேர்த்து இதில் சேர்த்துக்கோங்க. அந்த எலும்பெல்லாம் எடுத்துகிட்டு உதுத்து வச்சு அதை சேர்த்துக்கோங்க. இது கூட நம்ம உருளைக்கிழங்கையும் சேர்க்கணும். உருளைக்கிழங்கு எப்படின்னா ஒரு அஞ்சு உருளைக்கிழங்க வேக வச்சு தொலியை உரித்து லைட்டாக மசிச்சு வச்சுக்கோங்க. நல்லா நிறைய மசிக்கக்கூடாது, லைட்டாக மசிச்சு வச்சுக்கோங்க. நம்ம இந்த சிக்கனை அப்படி சும்மா கொஞ்சமாக ரொம்ப பெருசு பெருசாக இருந்தாலும் பிடிக்க முடியாதா, அதனால் அப்படியே கரண்டியை வச்சே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே உடச்சி விடுங்க. வேக வச்ச உருளைக்கிழங்கையும் இதில் சேர்த்துக்கிடலாம். இந்த உருளைக்கிழங்கு எல்லா மசாலாலையும் சிக்கன் எல்லாமே படுற மாதிரி நல்லா அது கலந்து விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து விட்டு நம்ம ரொம்ப இதை வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம உருளைக்கிழங்கையும் வேக வச்சுருக்கோம், சிக்கனையும் வேக வச்சுருக்கோம். அதனால் இந்த மசாலா மட்டும் அதில் படுற அளவுக்கு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம ஏற்கனவே சிக்கனில் உப்பு போட்டிருக்கோம், அதனால இதில் உப்பு போட தேவையில்லை. நம்ம எல்லாம் வதக்கி முடிச்சதுக்கப்புறம் டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு தேவைப்படுது அப்படின்னா போட்டுக்கலாம். உப்பு குறையா இருந்தால் கூட நம்ம இதை போட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். உப்பு நிறையா ஆனால் வேஸ்ட்டாக போயிடும். அதனால் உப்பு போடும்போது ரொம்ப கவனமாக போடுங்க. இது வதங்கினதுக்கப்புறமா அதை ரெடி பண்ணி தனியாக ஒரு பாத்திரத்தில் வச்சு அதை ஆற வச்சு எடுத்துக்கோங்க. நமக்கு இப்போ ரெடி ஆகிட்டு இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றி ஆற வச்சு எடுத்துக்கலாம். ஆற வச்சு எடுத்து அதை சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி வச்சுக்கோங்க. அந்த பருப்பு வடை தட்டுற மாதிரி தட்டி அந்த ஓரங்களும் கட்லெட் அப்படிங்கிறனால கொஞ்சம் அகலமாக இருக்கும், அதனால் அந்த ஓரங்களை மட்டும் சமமாக தட்டி விட்டிங்கன்னா நமக்கு ரெடி ஆயிடும். அது இந்த மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. மொதல் உருண்டை பிடிச்சி அதுக்கப்புறம் வடை தட்டுற மாதிரி தட்டி இந்த சைடில் ஷார்ப்பாக இருக்கிறதெல்லாம் ஒழுங்காக சேர்த்து விடணும். இந்த மாதிரி இருக்கிற எல்லா மசாலாவையும் ரெடி பண்ணி வச்சுக்கிடணும்.
இதை வந்து நம்ம ரெண்டு விதமாகவும் செய்யலாம். எண்ணெயில் போட்டு பொரிச்சும் எடுக்கலாம், தோசைக்கல்லில் போட்டு தவா ஃப்ரையும் பண்ணலாம். இல்லைன்னா கிரில் பேன் கிடச்சிதுன்னா அந்த கிரில் பேனில் வச்சு கூட கிரில் பண்ணி சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இதுக்கு நம்ம ஒரு முட்டையை நல்லா உடச்சி பீட் பண்ணி வச்சுக்கணும். முட்டையில் எதுவுமே போடக்கூடாது, ஒரு துளி உப்பு மட்டும் போட்டு நல்லா பீட் பண்ணி வச்சுக்கணும். வச்சுட்டு அந்த முட்டையில் நம்ம பிடிச்சி வச்ச இதை கட்லெட் இதை உருண்டையை போட்டு ப்ரெட் க்ரம்ஸில் அதை மேலே எல்லாம் ப்ரெட் க்ரம்ஸை தூவி அதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். ரெடி பண்ணி வச்சுட்டு இதை ஃப்ரிட்ஜில் ஒரு பத்து நிமிஷம் வச்சு ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு எண்ணெய் குடிக்காது. ஒரு பத்து நிமிஷம் கழித்து ஃப்ரிட்ஜ்லேருந்து எடுத்துட்டு இதை எண்ணெய் சூடானதுக்கப்புறம் மிதமான சூட்டில் எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்க வேண்டியதுதான். நல்லா ரெண்டு பக்கமும் வேக விட்டு பொன்னிறமாக பொரித்து எடுக்கணும். ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு பொன்னிறமாக வெந்ததும் வெளியில் எடுத்து வச்சிடலாம். இது வந்து நம்மளோட டீப் ஃப்ரை, எண்ணெய்க்குள்ளே போட்டு பொரித்து எடுக்கிற கட்லெட். இன்னொரு விதமாக என்ன செய்யலான்னா, தோசைக்கல்லை அடுப்பில் சூடு பண்ணிக்கிடணும். இதை எடுத்துட்டு இதை ஒரு பிளேட்டில் வச்சுருங்க. தோசைக்கல்லை சூடு பண்ணி அதில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றுங்க. தோசைக்கல் சூடு ஏறினதுக்கப்புறமா அதுக்கு நிறைய எண்ணெய் தேவைப்பட்டது, அதுக்கு நிறைய எண்ணெய் தேவைப்படாது. நம்ம தோசை சுடுறதுக்கு ஊற்றுறோம்ல, அந்த அளவுக்கு ஊற்றுறாலே போதும். இதில் நம்ம அந்த ப்ரெட் க்ரம்ஸில் போட்டு வச்ச கட்லெட்டை போட்டுட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு தோசை திருப்பி வச்சு திருப்பி விட்டு வேக விட்டு எடுக்கணும். இப்படி திருப்பி விட்ருங்க. சைட்லேயும் வேகணும், அதனால் எக்ஸ்ட்ரா இன்னொரு கரண்டி எடுத்து அதை ரெண்டு பக்கமும் அந்த சைடில் ரவுண்டாக வேக விடுற மாதிரி திருப்பி விட்டு அப்படி திருப்பி விட்டு எடுத்திங்கன்னா இந்த பக்கமும் வெந்துடும். இந்த மாதிரி தேவைனாலும் இந்த மாதிரி நம்ம ஷாலோ ஃப்ரை, இது வந்து எண்ணெய் அதிகமாகாதனால தவா ஃப்ரை அப்படி எதுனாலும் வச்சுக்கலாம். அந்த மாதிரி இதையும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க.
நம்மளோட சிக்கன் கட்லெட் தயாராகிட்டு. இது டீப் ஃப்ரை பண்ண சிக்கன் கட்லெட், இது ஷாலோ ஃப்ரை பண்ண சிக்கன்.